வணக்கம் குட்டி நண்பர்களே. ஒரு அழகான அதிகாலை நேர.
ஆசைகள். ஒரு சிறிய கிராமத்தில் ராமு என்ற இளைஞன் வாழ்ந்தான். ராமு வேலையின்றி நண்பர்களுடன் விளையாடி, காஃபி கடைக்கு சென்று நேரத்தை வீண் செய்து, நான் ஒரு பெரிய ஆளாகலாம் என்று கனவு கண்டான். ஆனால் அவன் ஆசைகள் அவனை சுற்றி சுழன்று முன்னேறவிடவில்லை. ஒரு நாள் அவன் கிராமத்தின் பழமைவாதி முதியவர் சாமியாரிடம் சென்றான். அண்ணா, என் வாழ்க்கை ஏன் இப்படி? நான் என்ன செய்யலாம் என்று கேட்டான். சாமியார் சிரித்து, வா ராமு, உனக்கு ஒரு கதை சொல்கிறேன். இது ஆமையின் நான்கு ஆசைகள் என்று அழைக்கப்படும். இதை கேட்டால் உன் வாழ்க்கை திரும்பும் என்று சொன்னார். ராமு கேட்டுக்கொண்டிருந்தான். கதை: ஆமையின் பெரிய சாகசம். ஒரு காட்டில் பிரகா என்று பெயர் கொண்ட ஒரு ஆமை வாழ்ந்தது.
பிரகா ஆமை காட்டில் சுற்றி இனிப்பான பழங்கள், பச்சை இலைகள் தேடியது. இன்று இந்த மாம்பழம் என்னுடையது என்று ஓட, அதாவது ஆமை வேகத்தில் நடந்து சென்றால் அது ஏற்கனவே ஒரு குரங்கால் சாப்பிடப்பட்டிருக்கும். ஆஹ், என் உணவு என்று பிரகா கத்தும். குரங்கு சிரித்து, ஏய் ஆமை, நீ மெதுவா இரு, உணவு வரும், ஆனா அதுக்கு பொறுமை தேவை, நீ விரைவா ஓட முயற்சி செய்தா விழுந்துடுவ என்று சொல்லி மாம்பழத்தை தூக்கி எறிந்தது. பிரகா அதை பிடித்து சிரித்தது. ஹாஹா, குரங்கு சார், நான் வேகமா ஓடின, ஆனா என் கால் வலிக்குது. இது காமெடி போல் நடந்தது. ஆனால் பிரகா கற்றது, உணவு ஆசை வேகத்தை காட்டாது, திட்டமிட்டு தேட வேண்டும். வேகத்தை விட நிதானமும் விவேகமும் முக்கியம் என்பதை பிரகா புரிந்து கொண்டது. ஓகே குட்டி நண்பர்களே, அடுத்த கதையில் சந்திப்போம்.